வணக்கம் தமிழ் நண்பர்களே, tamil universe சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். பிரபல தமிழ் ஹீரோ yuvan அவர்களுக்கு இன்னைக்கு கோலாகலமாக திருமணம் நடந்து முடிஞ்சிருக்கு. அது பற்றின செய்தியை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். sattai, அடுத்த sattai, கமர்கட்டு, கீரிப்புள்ள, இளமி, ஐயனார் வீதின்னு பல திரைப்படங்களில் ஹீரோவாக நடித்தவர் தான் yuvan அவர்கள். இவரோட அப்பா ஃபிரோஸ்கான், இவரும் ஒரு தொழிலதிபர் மற்றும் நடிகர் தான். yuvan அவர்களுக்கு கும்பகோணம் தங்கவிலாஸ் அதிபர் சாதிக் அலி அவங்களோட மகள் ரமேஷா அவங்களோட திருமணம் இப்போது நடந்து முடிஞ்சிருக்கு. சென்னை விஜிபி ரிசார்ட்டில் பிரம்மாண்டமான செட்டோட மேடையில் இவங்களுக்கு திருமணம் நடந்த புகைப்படங்களும் இப்போது வெளியே இருக்குது. இந்த திருமணத்திற்கு பல அரசியல்வாதிகள், நடிகர்களும் நேரில் வந்து வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. குறிப்பாக சீமான், மன்சூர் அலிகான், உமா ரியாஸ், ஸ்ரீகாந்த் தேவா, ஸ்னேகா இப்படி பலருமே நேரில் வந்து கலந்துக்கிட்டு வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. yuvan அவர்கள் இப்போது சினிமாவில் நடிக்கிறதை நிறுத்திட்டு ஈசிஆரில் ஒரு ஹோட்டல் நடத்திட்டு வராரு. அதை ரொம்பவும் சக்ஸஸ்ஃபுல்லாகவும் பண்ணிட்டு வராரு. yuvan Ramisha இருவருக்குமே tamil சார்பாக என்னோட மனப்பூர்வமான திருமண வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். நீங்களும் மறக்காமல் இந்த ஜோடிக்கு உங்களோட வாழ்த்துக்களை கீழே கமெண்ட்டில் சொல்லிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.